அப்படியே கமுக்கமா வச்சுக்கிட்டு சினிமா பார்க்கும்போது தான் டிக்கெட் எடுக்கணும் வெளியில். இந்த போட்டோ எடுத்து இது ஃபேஸ்புக்கில் போடுறது, ட்விட்டரில் போடுறது எல்லாம் ஆகாது.
ஓகே. சரிண்ணா சரிண்ணா.
டிக்கெட் ரசீது போதுங்க.
நீங்கள் நான் தான் கூப்பிட்டீங்களா இல்லை நீங்களே நேராக வரீங்களா?
நேராக வருங்க.
நேராக வரீங்களா? சரி சரி.
என்ன ரேட்டுங்க?
தெரியல, கேளுங்க எவ்வளோன்னு. நீங்கள் நந்திட்ட டிக்கெட் சொல்லிடுங்க.
வந்தாலும் சொல்கிறேன்.
எந்த சொல்லிடுங்க.
எதுவும்
முன்னாடி தான் இருக்கும். மூணாவது வயசுல இருக்கும். நான் இன்னும் எடுத்துட்டு வரல அதிகம்.
அது வேணாம் வேணாம் வீட்டில்.
5. அப்படியே கமுக்கமா வச்சுக்கிட்டு சினிமா பார்க்கும்போது தான் டிக்கெட் எடுக்கணும் வெளியில். இந்த போட்டோ எடுத்து இது ஃபேஸ்புக்கில் போடுறது, ட்விட்டரில் போடுறது எல்லாம் ஆகாது.
ஓகே. சரிண்ணா சரிண்ணா.
எவ்வளோண்ணா டிக்கெட்டு?
தாங்க சொல்லுங்கள். வாங்க, தேட்டருக்கு பக்கத்தில் கார் பார்க்கிங்குள்ளே வாங்க. சீக்கிரம் வந்தீங்கன்னா வாங்கி போய்க்கலாம். ஓகே. வரும்போது கேஷ் எடுத்து வந்து அது நேரில் வாங்க சொல்லுவோம். ஓகேங்களா? ஆ, 400.
டிக்கெட் எவ்வளோண்ணா? 400 ரூவாங்க.
எத்தனை டிக்கெட்டு?
400. சரிங்க. கேட்டு பசங்க 10 டிக்கெட் சொன்னாங்க.
சரி, எவ்வளோ சீக்கிரம் வந்தால் வந்து வாங்கிட்டு போய்க்கிங்க.
கொடுப்பீங்க? சரி, ஓகே. ஜிபே பண்ணலாண்ணா?
இல்லை, கேஷ்.
கேஷ் மட்டும்.
ஹலோ.
சரி, அப்போ போய்ட்டு வரேன்.
சரிண்ணா, right, okay, right.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.